அண்ணன் சேத்துக்குழி த்ரீ not three துப்பாக்கியால் சுட்டுட்டார். பத்தடி இடைவெளியில் பாறையில் வந்து மல்லாக்க கிடக்கிறான். புதிய போர்வை எனக்காக வாங்கிட்டு வந்தது. அதில் ரத்தங்கள் சொட்டு சொட்டா பாறையில் வடிஞ்சிட்டு இருக்கு. அப்படியே அந்த சவுண்டு மட்டும்தான் வருது. இறந்துடுறான். veerappanaar அப்படியே சோகமாக அந்த கள்ளி மரத்துக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தார். ஒவ்வொருத்தனா போய் இப்படி செத்து போகிறானப்பா, என்னதாப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு, ஏன்னா அவர் தான் வளர்த்தது அவனை. நான் படுத்த இடத்துக்கு நேராக குத்தி பார்க்குறாங்க, பொழு பொழுன்னு மண் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குழி நோண்டுறாங்க. சேத்துக்குழி, சந்திரன், அண்ணன் கந்தசாமி என்கிற சத்தியமூர்த்தி அவங்கெல்லாம் குழி நோண்டுறாங்க. நான் அந்த வேலையெல்லாம் செய்ய போகல. எனக்கு மனசு உடஞ்சி போய் உட்காந்துட்டேன். ஏன்னா உள்ளுக்குள்ளே என்ன பயம்னா நம்மளை அடுத்து போட்டுருவாங்க, நம்மளும் தானே கூட போனோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் வருத்தப்படாத ஒருத்தர் யாருன்னா அது சேத்துக்குழியார் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே இவன் மேலே ஒரு முன்பகை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம போகிற இடத்துல மேய்க்கத்தை புதைச்சிருக்கிறோம், புதியவர்கள்ட்ட யாரும் சொல்லிடக்கூடாது, பயந்துருவாங்க, அதனால் நீங்கள் அதை எங்கேயும் காட்டிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொன்னான். எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, திருப்பியும் அந்த இடத்துக்காக போகிறோம். கடந்த காணொளியில் என் கூடவே பயணித்த மேக்கியம் ரங்கசாமியினுடைய ஒரு துக்ககரமான சம்பவம், அதற்கு பின்னணியில் என்ன நடந்தது என்பதை பற்றியெல்லாம் நாம் பேசியிருந்தாலும் கூட, அவன் இறந்து பாறையின் மீது விழுந்தான், அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதையும் உங்களோடு நான் பகிர ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் அன்பு கலந்த தமிழ் வணக்கம். veerappanaar விடயத்தில் பல்வேறு சம்பவங்களை நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். கடந்த காணொளியில் என் கூடவே பயணித்த மேக்கியம் ரங்கசாமியினுடைய ஒரு துக்ககரமான சம்பவம், அதற்கு பின்னணியில் என்ன நடந்தது என்பதை பற்றியெல்லாம் நாம் பேசியிருந்தாலும் கூட, அவன் இறந்து பாறையின் மீது விழுந்தான், அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதையும் உங்களோடு நான் பகிர ஆசைப்படுகிறேன். பாறையில் வந்து மல்லாக்க கிடக்கிறான். புதிய போர்வை எனக்காக வாங்கிட்டு வந்தது. அதில் ரத்தங்கள் சொட்டு சொட்டா பாறையில் வடிஞ்சிட்ருக்கு. அப்படியே அந்த சவுண்டு மட்டும்தான் வருது. இறந்துடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணன் சேத்துக்குழி த்ரீ not three துப்பாக்கியால் சுட்டுட்டார். பத்தடி இடைவெளியில். பிறகு என்ன செஞ்சார்னா அந்த தோட்டாவை தேடுறார், எங்கே கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா த்ரீ not three தோட்டா என்பது மிக மிக முக்கியமானது. தேடி பார்த்தாலும் தேடுறாரு. அப்புறம் ஒரு இடத்துல அந்த தோட்டாவை எடுத்துடுறாரு. veerappanaar அப்படியே சோகமாக அந்த கள்ளி மரத்துக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தார். ஒவ்வொருத்தனா போய் இப்படி செத்து போகிறானப்பா, என்னதாப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு, ஏன்னா அவர் தான் வளர்த்தது அவனை. ஒரு இருபத்தோரு வயசில் காட்டுக்குள்ளே வந்துட்டான். அவன் இறக்கும் பொழுது ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். பதினாலு ஆண்டுகள் கிட்டத்தட்ட காட்டுக்குள்ளே வாழ்ந்தவன். ரொம்ப சோர்வாகி veerappanaar அப்படியே அமைதியாக இருந்தார். அதற்கு பிறகு சொன்னார், வா நான் தூக்கி ஏதாவது அடக்கம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னார். உடனே ஒவ்வொரு இடமா வந்து என்ன சொன்னால் குத்தி குத்தி பார்க்குறோம், எந்த இடத்துல புழு புழுன்னு மண் இருக்கோ அந்த இடத்துல வெட்டி புதைச்சிடலாம் அப்படிங்கும்போது கீழே, அதாவது கீழே படுத்து கிடக்கும்போது veerappanaar படுக்கை, அதற்கு மேலே என்னுடைய படுக்கை, அதற்கு பக்கத்தில் பக்கவாட்டில் மேற்கு கிழக்கு என்ற அடிப்படையில் படுத்தைய மேய்க்கி ரங்கசாமி. நான் படுத்த இடத்துக்கு நேராக குத்தி பார்க்குறாங்க, பொழு பொழுன்னு மண் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குழி நோண்டுறாங்க. ஒரு ஆறடி குழின்னு சொல்லுவாங்கள்ல, அதை நோண்டுறாங்க. நோண்டி நான் அந்த வேலையெல்லாம் செய்ய போகல, எனக்கு மனசு உடஞ்சி போய் உட்காந்துட்டேன். ஏன்னா உள்ளுக்குள்ளே என்ன பயம்னா நம்மளை அடுத்து போட்டுருவாங்க, நம்மளும் தானே கூட போனோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நானும் ரொம்ப சோகமாக அந்த கொடிக்காலுகளை சமைச்சிக்கிட்டு இருக்கிற இடத்துல போய் அமைதியாக உட்காந்துட்டேன், எதுவுமே பேசலை. அன்னைக்கு ஒரு ஒரு துக்கமாகவே எல்லாருமே இருந்தோம். சேத்துக்குழி, சந்திரன், அண்ணன் கந்தசாமி என்கிற சத்தியமூர்த்தி, அவன் குழி நோண்டுறாங்க. அன்னைக்கு வெற்றின்னு ஒரு பையன், அவன் ரொம்ப பயந்து இனிமேல் இந்த காட்டுக்குள்ளே நம்ம இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்துக்கிட்டே விட்டான். போயிடணும், எப்படியாவது போயிடணும் சொல்லிட்டு அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தான். அப்புறம் அவன் அப்படி தூக்குறாங்க, விரைச்சி போயிடுச்சு. மதியம் ஒரு மணி ஆயிடுச்சு, விரைச்சிருச்சு. அப்படி தூக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் போர்வையில் உறைஞ்சிருந்தது. நெஞ்சாங்குழியில் அந்த தோட்டா பாஞ்சது ஒரு சின்ன ஓட்டை மாதிரி தான் இருந்தது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இவ்வளோ பெரிய ஓட்டை இருந்தது. அந்த அளவுக்கு கறி அள்ளிக்கிட்டு போயிடுச்சு தோட்டா. த்ரீ not த்ரீல மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து அடித்தாலும் குறி பார்த்து அடித்தா சரியாக விழக்கூடிய ஒரு துப்பாக்கி அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருஷம் கண்டுபிடிச்சதுனால அது ஆயிரத்தி த்ரீ not three என்று சொல்வார்கள். அப்புறம் அவனை தூக்கி குழிக்குள்ள போட்டாங்க. அவன் தன்னுடைய பச்சை நிறத்தில் ஒரு பை கையில் வச்சுருப்பான் எப்போதுமே. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தங்க கம்பி ஒன்று வச்சுருந்தான். அதில் அவன்கிட்ட பணம் இருந்துச்சு, ஒரு மூவாயிரம் ரூபாய்கிட்ட பணம் இருந்துச்சு அந்த பைக்குள்ளே. அப்புறம் ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடம், திருநீர்கள் இதெல்லாம் தாண்டி இன்னொன்று வச்சுருந்தான். வசியம் செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தகம் அவன்கிட்ட இருந்துச்சு. அவன் படிப்பான், உட்காந்துக்கிட்டு படிப்பான், எழுத்து கூட்டி கூட்டி. இது யாருக்குமே தெரியாது அந்த புத்தகமெல்லாம் அவன் வச்சுருந்தது. அப்போ அதெல்லாம் போட்டு அவனோடவே சேர்த்து புதைச்சிட்டோம். புதைச்சி முடித்தோன்னா அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பசி வந்துடுச்சு. அப்புறம் மதிய உணவை ஒரு ரெண்டு ரெண்டரைக்கு மேலே சாப்பிட்டுட்டு பல விஷயங்களை அவனுடைய நினைவுகளை வந்து பேசிக்கிட்டு இருந்தோம் எல்லாருமே. எப்படியெல்லாம் இருந்தான், எப்படியெல்லாம் நம்ம கூட தெரிஞ்சான் அப்படிங்கிற விஷயம். இதில் வருத்தப்படாத ஒருத்தர் யாருன்னா அது சேத்துக்குடியார் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே இவன் மேலே ஒரு முன்பகை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அன்னைக்கு இரவு படுக்கணும், என்னுடைய இடத்துல என்னை படுக்க சொல்லும்போது எனக்கு ஒரு அச்சம் இருந்தது, எப்படி பிணத்து மேலேயே நம்ம படுக்க முடியும் அப்படின்னு. இல்லை இல்லை நான் படுக்கலை. உடனே கந்தசாமிங்கிற சத்தியமூர்த்தி சொன்னாங்க, அண்ணா அது கருப்பு நான் வந்து உன்னோட பக்கத்தில் படுத்துக்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்றா படுத்துக்கணும். இல்லைண்ணே எனக்கு இதை நான் படுக்க விருப்பம் இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு கீழே கள்ளிமரம் இருக்குன்னு சொன்னேன் பாருங்கள், அதுக்கு கீழே சரிவாக இருக்கிறத நான் சம்மதப்படுத்துகிறேன் என் ஒரு ஆளுக்கு மட்டும். அப்படி தூங்கி முந்திரிச்சு எந்திரிச்சா அவன் புதைச்ச இடம் அவன் செத்த இடம்லாம் நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு அஞ்சு அடி தானே, பாறையும் தெரியும், நான் படுத்து கிடக்கிற இடமும் தெரியும், அவனை புதைச்ச இடம். தூக்கமே வரல. எட்டு மணி எழுதி அவங்க அவங்கவுங்க சொந்த கதையை பேசிக்கிட்டே கடந்து வானொலிகளை கேட்டுக்கிட்டு செய்திகளை கேட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட அவனுடைய நினைவுகள் வந்து ஒரு விதமாக எல்லார் மனசையும் ஆட்கொண்டது பேசிக்கிட்டு இருந்தான். கூடவே இருந்தவன்ல, ஒன்றா பழகியவர்கள். அதற்கு பிறகு படுத்தா உறக்கமில்லை. இரவெல்லாம் ஒரு ஏதோ ஒரு ஒரு பயமும் ஏதோ ஒரு மனசுக்கு அழுத்தமும் வந்து தொத்திக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட அங்கே ஒரு எட்டு நாள் தங்கியிருந்தோம். எட்டு நாளும் சரியாக தூங்கலை. பயம் எனக்கு வந்துச்சு, மற்றவங்களுக்கு வந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த இடத்துல எட்டு நாள் தங்கி இருந்துட்டு சரி வேறு ஒரு இடம் மாறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஏழாவது நாள், அவனை புதைச்ச ஏழாவது நாள் வெளியே போன முத்துக்குமார் மணிகண்டன் காட்டுக்குள்ளே வந்தாங்க. அப்போ அவங்க வரும்பொழுது யாரும் எதையும் சொல்லலை. முத்துக்குமாரனை கேட்டாங்க, எங்கே மேய்க்கத்தை காணோம் அப்படின்னு. அது முடிஞ்சு ஏழு நாள் ஆச்சு. ஏன் இந்த மாதிரி விஷயம்? அவருக்கும் ஒரு மூணரை ஆண்டு காலம் அவங்க கூட பழகியது, ஒன்றா காட்டுக்குள்ளே தெரிஞ்சது. மணிகண்டனுக்கு சற்று அதிர்ச்சி. அண்ணே மணிகண்டனுக்கு பேர் அங்கே கோபால், அண்ணே முத்துக்குமாருக்கு அங்கே பேர் வந்து ஐயாவு. எல்லாருமே அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் அப்புறம் பேசிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி இரவே அவங்க கிளம்பணும், காலையில் வந்தாங்க, அன்றைக்கி இரவே கிளம்புறோம், பகலில் மட்டும் உங்களோட இருக்க வேண்டிய சூழல் நாங்கள் இருந்துட்டு நான் இரவே கிளம்புறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அண்ணன் முத்துக்குமாரன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்னொரு நாலஞ்சு நாளையில் புதியவர்கள் வர்றாங்க, நிறைய பேர் வர்றாங்க ஊரில், அவங்கள எல்லாம் போய் நம்ம கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கும்போது அண்ணன் முத்துக்குமாரும் வீரப்பனாரும் தனியாக போய் ரகசியம் பேசுகிறாங்க. அது அவங்களுக்குள்ள தான் தெரியும். பட் அந்த ரகசியம் என்னென்னா, புதியவர்கள் வர்றாங்க, எங்கே போய் நம்ம அழைச்சிட்டு வரலாம், அவங்களுக்கான உடைகள், அவங்களுக்கான துப்பாக்கிகள், இது எல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணணும். நிச்சயமாக இதைத்தான் பேசியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அண்ணன் முத்துக்குமார் அண்ணன் மணிகண்டன் ரெண்டு பேரும் அன்னைக்கு இரவே அவங்க கிளம்பிடுறாங்க. என் மனசு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஆனால் முத்துக்குமாரும் மணிகண்டனும் கூட இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் அச்சம் போயிருமேன்னு நம்ம யோசித்தோம். இருந்தாலும் அவங்க வந்துட்டு போன மறுநாள் நம்ம அங்கே இல்லை, கிளம்பிட்டோம். மணிக்கரையிலேருந்து மேலே ஏறுனா மேற்கு நோக்கி அந்த பயணம். ஒரு முனியப்ப சாமி கோயில், வேல்களை மட்டுமே அந்த மலை உச்சியில் ஒரு குலதெய்வ வழிபாட்டு கோயில் இருக்குது. அங்கே போய் நாங்கள் வணங்கிட்டு அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டரில் ஒரு பெரிய குட்டை ஒன்று இருக்கும். அதில் தண்ணியெல்லாம் இருந்துச்சு. அப்போ பெரியவங்க சொன்னாங்க, இதில் எல்லாம் குடிக்க வேண்டாம், குடிக்கிறதுக்கு வேணால் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த குளத்தை சுற்றி வல்லாரைக்கீரை நிறைய இருந்துச்சு. எனக்கு ஆசை வல்லாரைக்கீரை திங்கணும்னா நான் வல்லாரைக்கீரையை நிறைய பிடுங்கினேன். பிடுங்கிட்டு அப்புறம் அன்னைக்கு எங்கே இடம் கிடைக்கோ அங்கே நான் சமைச்சு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டே இருந்தோம்.
ஏதோ ஒரு திசையை நோக்கி போயிட்டே இருக்காங்க. போகிறாங்க போகிறாங்க. ஏழு நாள் பயணம், தங்கி தங்கி தான் போகிறோம். ஒன்றும் அவசரம் இல்லாத பயணம்தான். அன்னை முத்துக்குமார்னே இத்தனாவது நாள் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்துடுவோம், நீங்கள் அந்த இடத்துக்கு அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்கன்னு நான் கருதுகிறேன். அதை நோக்கிய பயணம் தான் இப்போ போயிட்டுருக்குறோம். போனால் எத்தனையோ மலைத்தொடர்கள், கண்கொள்ளா காட்சிகள், மனிதர்களின் ஆரவாரம் இல்லாத பகுதி, விலங்குகள் ஆங்காங்கே சுற்றி திரிகிறது. குறிப்பாக யானைகளை நிறைய பார்த்தோம். தடவை தண்ணிக்கு அல்லாடுகிற தருணம். புலி ஒரு சந்தில், அதாவது குடவு சந்தில் குட்டி போட்டுட்டு கிடந்ததை அப்போ தான் பார்த்தோம். எண்ணற்ற மான்கள் இரவு பயணத்தில் முயல்கள் காண நேர்ந்தது. அப்படியே கடந்து போனோம். போகும்போது மணியாச்சி பள்ளம், அந்தியூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதி. மணியாச்சி பள்ளங்கிறது மிக அடர்ந்த காடு. அந்த காடு வந்து ஏற்கனவே அங்கே தான் போர் பயிற்சி எடுக்கிற காடுன்னு நான் வந்து கொண்டேன். ஏன்னா ஓரளவுக்கு கிட்டத்தட்ட அந்த காடு இருட்டாக இருக்கும். பகலில் என்ன தான் வெளிச்சம் இருந்தாலும் கீழே நிழல், வெயில் படாது. அங்கே தான் வந்து தங்குறோம் போய். அங்கே வந்து முள்ளமன்றிகள் நிறைய, சூறாமன்றியும் அங்கே நிறைய கிடைக்கும். யானைகள் எப்பாவது வந்துட்டு போகிற பகுதியாக இருக்கும். ஏன்னா தண்ணி ஓடிட்டே இருக்கிறதுனால அது எங்கே வேணாலும் இறங்கி தண்ணி குடிக்கும். முஸ்கோந்தி என்று சொல்லக்கூடிய கருங்குரங்கு அங்கே நிறைய. ஏன்னா பழங்கள் நிறைந்து கிடக்கிற ஒரு பள்ளம், மாமா மாம்பழம், நாவல் பழம் என்று அப்படி நிறைய கிடைக்கும் இங்கே. இந்த மாம்பழம் வந்து பயங்கர புளிப்பாக இருக்கும். சர்க்கரை போட்டு அதை கரைச்சி இன்றைக்கி இருக்கிற மாசாரிக்கு அந்த மாதிரி அன்னைக்கு நாங்கள் கரைச்சி குடித்தோம், இனிப்பு போட்டு. கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் அங்கே தங்கிட்டோம் நாங்கள். தேவையான அரிசி பருப்புலாம் நாங்கள் சுமையாக தூக்கிக்கிட்டே போயிட்டோம். இப்போ மேய்க்க ரங்கசாமியை புதைச்ச இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, நான் படுத்து தூங்கின இடத்துல அவனை புதைச்சது. கீழே veerappanaar வரிசையாக ஒரு நாலஞ்சு பேர் படுக்கிற இடத்துல தான் ஒரு மூட்டை அரிசி, ஒரு இருபத்தஞ்சி கிலோ பை பருப்பு, வெல்லம், டீத்தூள், பால் பவுட்ரு. அது மட்டும் இல்லாமல் அவரவருடைய தனி உடைமைகள். இப்போ என்னுடைய தனி உடைமைகளை பார்த்தீங்கன்னா, நான் உத்தராச கோட்டையெல்லாம் வச்சுருந்தேன். அது முள்ளமன்றி முள் அழகாக இருக்கும். அது உள்ளாடைகளில் ரெண்டு வச்சுருந்தேன். இப்படி எனக்கான தனி உடைமை அதெல்லாம் சேர்த்து அதில் ஒரு பெரிய பள்ளம் வெட்டி அதில் போட்டு புதைச்சிட்றோம். புதைச்சிட்டு தான் கிளம்பணும். இப்போ மணியாச்சி பள்ளத்தில் வந்து நாங்கள் பயிற்சி பெறுகிற போது சந்திரனும் சேத்துக்குளியாரும் ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பகல் பயணமாக போகிறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் கிளம்புனாங்க. மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு அவங்க நம்ம இருக்கிற இடத்துக்கு வர்றதுக்கு. நாங்கள் அப்போ என்ன செஞ்சிட்டோம்னா, அந்த இடத்துல இல்லை, அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அங்கிட்டு வெளியில் போய் உட்காந்துருந்தோம். ஏன்னா அவங்க போனவங்க எப்படி சூழலில் வருவாங்கன்னு தெரியாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அவுட்டில் வேறு ஒரு அதே பள்ளத்தில் வேறு பகுதியில் போய் தங்கியிருந்தோம். அப்போ தான் அன்னைக்கு புதியவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் புதியவர்களாக வந்தாங்க. தமிழ்நாடு விடுதலைப்படை இயக்கத்தைச் சேர்ந்த செழியன், மாறன், அன்றில், என்று எண்ணற்ற தோழர்கள் ஒரு ஆறு ஏழு பேர், பூவரசன் என்று சொல்லக்கூடியவர்கள்லாம் ஒரு ஆறு ஏழு பேர் அங்கே வந்தாங்க. அன்றைக்கு எங்களுக்கு தின்பண்டங்கள், வெளியிலிருந்து வாங்கி வந்த பொருட்கள், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம். புதியவர்கள் வருகை. வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் எடுக்கப்பட்ட ஆயுதங்கள் அவர்களுக்கு போர் பயிற்சிக்கு அந்த மணியாச்சி பள்ளத்தில் தான் அவங்க புதைச்சி வச்சுருந்தது. அதை எடுத்து அவங்க எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அங்கே தான் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாள் தங்கியதில் முழுக்க முழுக்க அங்கே ஆயுத பயிற்சி அந்த புதியவர்கள் வந்தாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அது எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு பெரிய நாவல் மரம் அல்லது பெரிய மாமரம், அந்த மாமரத்தில் வந்து என்ன செய்வாங்கன்னா அருவாளை வச்சு ஒரு கொத்து கொத்துனா ஒரு அடையாளத்துக்கு கொத்திட்டு வந்துடுவார். அந்த அதுதான் குறி, அதை பார்த்து சுடுங்கன்னு சொல்லி சொல்லுவார். கற்றுக் கொடுப்பாங்க எல்லாருமே பயிற்சி. என் போன்றவர்கள் ஆல்ரெடி பயிற்சி எடுத்திருந்ததுனால புதியவர்களுக்கு நாங்களும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை. ஆயுத பயிற்சி மற்றும் அறிவாயுத பயிற்சியும் அங்கே நடந்தது, தமிழ் தேசிய பயிற்சிகள். இப்படி அங்கே ஒரு பத்து நாள் அவங்க வந்ததுக்கு பிறகு அங்கே ஓடிச்சு. புதியவர்கள் வருகையினால் அரிசி பருப்பு ஓரளவுக்கு அவங்க எத்தனை பேரை கூட்டிகிட்டு வருவாங்கன்னு தெரியாது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அரிசி பருப்பு நாங்கள் கொண்டு போயிருந்தோம் நம்மளுடைய தேவைக்கு. பயிற்சியெலாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு சரிப்பா நம்ம திருப்பி பல இடத்துக்கு போயிடலாம். இப்போ மணிகண்டன் முத்துக்குமார் ரெண்டு பேருமே வந்து காட்டுக்குள்ளே இல்லை, அவங்க கொண்டாந்து விட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. மாறன் தோழர் கூட வந்துட்டு ஒரு நாலு நாள் கழித்து திருப்பி போயிடுறாரு அவர். அப்புறம் நாங்கள் அங்கேருந்து இடம்பெயர்ந்து போகிறோம். அப்போ Veerappan சொன்னாங்க, நம்ம போகிற இடத்துல மேய்க்கத்தை புதைச்சிருக்கிறோம், புதியவர்கள்ட்ட யாரும் சொல்லிடக்கூடாது, பயந்துருவாங்க, அதனால் நீங்கள் அதை எங்கேயும் காட்டிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொன்னோம். எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, திருப்பியும் அந்த இடத்துக்காக போகிறோம், புதைச்ச இடத்துக்கே போகிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயம். சரின்ட்டு கிளம்பி போகிறோம். போனால் மீண்டும் ஒரு ஏழு நாள் எட்டு நாள் பயணம் எல்லாருமே போகிறோம். போனால் மணிக்கரை நான் ஏற்கனவே சொன்னதை போல் அந்த பெரிய குட்டை, மீண்டும் வல்லாரைக்கீரை பிடுங்கிறது, அந்த தண்ணி எடுத்துக்கொண்டே அடர்ந்த பகுதியில் வச்சு சமைக்கிறது. எப்படிமா அன்னைக்கு வந்து ஒரு விலங்கு அடித்து சமைச்சு சாப்பிட்டுட்டு மீத கொஞ்சோண்டு மாமிசம் இருந்துச்சு, அந்த மாமிசத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு சோறு இருந்துச்சு, அதையும் நான் தூக்குச்சட்டியில் போட்டு எடுத்துக்கிட்டு அது எனக்கு போதும் அப்படிங்கிற கணக்கில், பத்தாது இருந்தாலும் போதும் அப்படிங்கிற தண்ணியை கரைச்சி குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு, நான் பசி தாங்க மாட்டேன் அப்படிங்கிற துப்பாக்கி இப்படி பிடிச்சிட்டு போகிறேன்னா அதனுடைய நுனையில் அந்த டீப்னி என்று சொல்லக்கூடிய அந்த தூக்குச்சட்டியில் அந்த கஞ்சி கிடக்கு. சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம். கிளம்புனா ஒரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட அந்த முனியப்ப சாமி கோயிலுக்கிட்ட வரும்பொழுது ஒரு இடத்துல பொந்து தேன் இருந்துச்சு. அதை நம்ம சந்திரன் பார்த்துட்டான். உடனே என்ன செஞ்சோம், அதை வெட்டினாங்க. டொம்மு டொம்முன்னு போட்டு வெட்டி நிறைய அடுக்கு தேன் உள்ளே இருந்தது. அதை எடுத்து அப்புறம் முடிஞ்சு அதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. சரி கிளம்பலாம் அப்படி நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு இடத்துல முனியப்பன் கோயிலை தாண்டின உடனே பிஸ்கட் பாக்கெட்டினுடைய காகிதம் கிடந்தது. நான் பெரியவரை பார்த்து சொன்னேன், Veerappan அண்ணே ஏதோ பிஸ்கட் பாக்கெட் பாக்கெட், ஆனால் கோயிலுக்கு வந்தவங்க போட்டு போயிருப்பாப்பா போப்பா அப்படின்னாரு. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்தது. இன்னொரு இடத்துல பார்த்தா அதே மாதிரி இன்னொரு பிஸ்கட் பாக்கெட்டு தின்னுட்டு கிடந்தது. போகிறோம். இப்போ நான் என்ன கனவுல போகிறேன்னா, போனோன்னே அந்த கஞ்சியை சாப்பிட்ணும், பசி. ரெண்டாவது குளிக்கலாம், போனோன்னா குளிக்கணும், பத்து ஒரு ஏழு எட்டு நாளாச்சு குளிச்சு அப்படிங்கிற கணக்கில் நானும் சந்திரனும் வே வேகமாக போகிறோம் முன்னாடி. இவங்கெல்லாம் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் நாங்கள் போயிட்டுருக்கோம். போனால் மணிக்கரையிலேருந்து கீழே இறங்குறோம், அந்த இடத்துக்கு போகிறோம். போகும்போது இப்படி இறங்கும்போது பார்த்தா நாங்கள் தங்கியிருந்த இடத்து இடம் இருக்குல்ல, மேய்க்க ரங்கசாமி புதைச்ச இடம், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே புகை வந்துக்கிட்டு இருக்கு. உடனே சந்திரன் இப்படி பார்த்தான், பார்த்துட்டு ஏ கருப்பு அப்படின்னா, என்ன என்ன புகை வருதே அப்படின்னா, போ போ பார்க்கலாம் அப்படின்னு போனால் கீழே போனால் மேய்க்க ரங்கசாமியை புதைச்ச இடத்துக்கும் நாங்கள் நிற்கிற இடத்துக்கும் ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். புதருக்குள்ளேருந்து அதாவது புல் நிறைய மண்டி இருக்குது, அதுக்குள்ளே நின்று பார்க்குறோம். ஒரே சத்தம், கையாமுயா கையாமுயான்னு சத்தம். உடனே சும்மா இல்லை, மரத்தில் ஏறினான், ஒரு பெரிய மரத்தில் ஏறினான், அடர்ந்த மரம். மேலே ஏறிக்கிட்டு பார்த்துருக்கான். பார்த்தா சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க அதிரடிப்படையினர். ஒரு பக்கம் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் படுத்து கிடக்குறாங்க. நாங்கள் போகும்போதே இந்த தண்ணி போத்தல் இருக்குல்ல, அதனுடைய எச்சமெல்லாம் கிடக்கு, போத்தெல்லாம் நிறைய கிடந்தது. அப்போ முடிவு பண்ணிட்டோம், அந்த இடத்துல ஏதோ நடந்திருக்கு, யாரோ வந்துட்டாங்க, ஏதோ பார்த்துருக்காங்க, அங்கே டென்ட் அடிச்சிருக்காங்க. நாங்கள் சந்திரன் இறங்கி வேகமாக ஏறு மேலே வேகமாக ஏறுறோம். ஏறுனா போய் சொல்கிறோம் பெரியவர்கிட்ட, இந்த மாதிரி அங்கே போலீஸ் வந்திருக்கு, சமைச்சிக்கிட்டு இருக்காங்க, சீட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க என்றெல்லாம் சொன்னோன்னா ஆச்சரியமாக ஆயிட்டார் அவர். அப்போ தான் சொன்னார், அப்போ கருப்பு சொன்னிச்சு பிஸ்கட் பாக்கெட் தின்னு கிடக்கணும், கோயிலுக்கு வந்து வந்துட்டு இருப்பேன்னு நான் யோசிச்சது தப்பாக போச்சு அப்படின்னாரு. திருப்பி மணிக்கரை உச்சிக்கு போகிறோம், மலை மேலே ஏறி அந்த பக்கம் இறங்கும் போது தான் குண்டேரிப்பள்ளம் அணை, அங்கே தான் veerappanaar செய்த தமிழ்நாடு அரசு ஊழியர் சிதம்பரநாதன் படுகொலை நடந்த இடம். அதை நம்ம பின்னாடி பேச இருக்கிறோம். அப்புறம் அதுக்கு கீழே இறங்கி நடந்தோம். ஒரு இடத்துல பாறை மேலே வெள்ளை சோறு கொட்டி இருந்தது, நல்லா பொன்னியரிசி சோறு. நான் சொன்னேன், அண்ணே சோறு கொட்டியிருக்கேன், போலீஸ்கார பசங்க கொட்டியிருப்பாங்க, அதெல்லாம் அல்லாதீங்க, ஏதாவது மருந்து கலந்துருப்பாங்க அப்படின்னு அவர் அப்படி எஸ்கே வாய்ஸில் பேசிட்டு கடந்து போகிறோம். இறங்குறோம். இறங்கினா குண்டேரிப்பள்ளம் அணையினுக்கு நீர்வரத்து வரக்கூடிய மலைத்தொடர்கள் சுற்றி வர இருக்கும், நடுவில் குடவு மாதிரி இருக்கும். போயிட்டுருக்குறோம். போனால் இரவு எட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. போனால் மழை ஆரம்பிக்குது. மழை ஆரம்பிச்சோன்னா ஒரு இடத்துல அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரு நாலஞ்சு வீடு உள்ள ஒரு சின்ன கிராமம் லெஃப்டில், ரைட்டில் கண்ணுக்கு தொலைவாக ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு அங்கே ஒரு கிராமம், மாட்டுப்பட்டி ஆட்டுப்பட்டிலாம் போட்டுட்டு அவங்க இருக்காங்க. மலை கத்திரி மலையினுடைய அடிவாரத்தில். ஆஹா வடதுருவம் வடதுருவம் தென் துருவ மலை அடிவாரத்தில் ஆமாம் ஒரு கிராமம் இருக்குது. நாங்கள் அட்டா பயங்கர மழை பிச்சுக்கிட்டு போகுது, பசி வேறு ஒரு பக்கம், சமைக்க முடியாது. உடனே டென்ட் அடித்து இருக்கிற சாமானை பாதுகாத்துட்டு எல்லாம் உள்ளே போய் டென்ட்டுக்குள்ளே உட்காந்துட்டு டென்ட்டில் ஊற்றுற மழை தண்ணியை பிடிச்சி நான் கொண்டு போன கொஞ்சோண்டு சோறை கரைச்சி கிட்டத்தட்ட பதினோரு பேர் சாப்பிட்டோம்னா நம்ப முடியுமா? பசியாற்றணும். அந்த சோறு பதினோரு பேர் இவ்வளோ தான் இருக்கும். டீப்னியில் கால் பகுதியில் தான் இருந்துச்சு தூச்சிட்டு. அதுக்கு பிறகு அந்த கஞ்சியை குடிச்சிட்டு அந்த குளிர்லையும் படுத்து தூங்கிட்டு திருப்பி அங்கேருந்து விடிய காலம் எந்திரிச்சு வெள்ளனவே அந்த கிராமம் ரெண்டு கிராமம் இருக்குது, அதை தாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு வடதுருவத்துக்கு மேலே ஏறணும். ஏறும்போது ஒரு இடத்துல ராத்திரி பேஞ்ச மழைக்கு கடுமையான தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணியில் போய் எல்லோரும் குளிக்கிறோம். குளிச்சுட்டு அரிசியும் பருப்பும் ஒன்றா கலந்தது இருந்தது. எல்லாம் முடிஞ்சிருச்சு ரேஷன்லாம். அதை உடனே ஒரு சட்டியில் போட்டு கிண்டி எல்லாருக்கும் பசியாற்றிட்டு அங்கேருந்து வடதுருவ மலைக்கு ஏறுறோம். ஒரு இடத்துல ஆட்டுப்பட்டி வடதுருவ வடதுருவத்தினுடைய வடக்கு பகுதியில் அந்த ஆட்டுப்பட்டிகிட்ட போய் சத்த நேரம் இளைப்பாறிட்டு அதுக்கப்புறம் வடதுருவம் மேலே ஏறும்போது தான் எங்களுக்கு கண்கொள்ளா காட்சிகள். கண்ணுக்கு எட்டிய தூரம் பலா மரங்களும் கொய்யா மரங்களும் பூத்து குலுங்கி காகாச்சு அங்கங்கமாக கிடந்தது. எங்களுக்கு பசியாத்தியது. அங்கே தான் செய்தித்தாள் பார்க்குறோம். ஒரு வாரம் செய்தித்தாள்களை வாங்கிட்டு வர சொல்லி பார்க்கும்போது தான் மேக்கியம் ரங்கசாமி கொல்லப்பட்டதுக்கு ஒரு பேப்பரில் தான் வீரப்பனாரை சுட்டு கொன்றனர் கூட்டாளிகள்லாம் செய்தி போட்டிருந்தாங்க. இதுதான் மேக்கியம் ரங்கசாமி படுகொலைக்கு பிறகு நடந்த சம்பவங்கள். அடுத்த பதிவில் இன்னொரு கூட்டாளிகளுக்கிடையே நடைபெற்ற படுகொலையை பற்றி பேச இருக்கிறோம். நன்றி.